பிரேமலு 2ம் பாகம் ரிலீஸ் எப்போ தெரியுமா? ரசிகர்களுக்கு இன்ப அதிர்ச்சி. சமீபத்தில் ரிலீஸ் ஆன சில மலையாள படங்கள் பெரிய அளவில் ரெஸ்பான்ஸ் பெற்று மற்ற மாநிலங்களிலும் நல்ல வரவேற்பை பெற்றன. அந்த லிஸ்டில் மஞ்சுமெல் பாய்ஸ் படத்திற்கு அடுத்து இருப்பது பிரேமலு படம்தான். மலையாளம் மட்டுமின்றி தெலுங்கிலும் இந்த படத்திற்கு நல்ல வரவேற்பு கிடைத்தது. அதற்கு காரணம் படத்தினை ஹைதராபாத்தில் எடுத்து இருந்ததுதான். பிரேமலு 2 சமீபத்தில் பிரேமலு படம் ஓடிடியில் வெளிவந்து நல்ல வரவேற்பை பெற்றிருந்தது. இந்நிலையில் தற்போது மேலும் ஒரு சூப்பர் அறிவிப்பையே படக்குழு வெளியிட்டு இருக்கிறது. பிரேமலு 2 படம் உருவாக போகிறது என்றும் அது 2025 ரிலீஸ் ஆகும் என அதிகாரப்பூர்வமாக போஸ்டர் வெளியிட்டு அறிவித்து இருக்கின்றனர். மறக்காம லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நான் போற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வரும். இதே மாதிரி அடுத்து ஒரு நல்ல வீடியோல மீண்டும் சந்திப்போம்.